Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்டே பூமி இது என்னதுன்னா, கேரளாவில் டிஜிட்டல் ரீசர்வே எடுக்க போகிறதா சொல்லிக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டு நிலங்களை அபகரிப்பதுக்கான முயற்சி தான் இந்த என்டே பூமி. இது இப்போ மட்டும் நடக்கலைங்க. 1950க்கு மேலே இருந்தே நம்ம தமிழக நிலங்களை இழக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மொழி வழி மாநிலங்களை தமிழ்நாட்டிலேருந்து பிரிக்கும் போது கிட்டத்தட்ட 70,000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம நிலங்களை இழந்திருக்கோம். அதில் மிக முக்கியமான பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் திருப்பதி, திருக்காளத்தி, நெல்லூர், சித்தூர், கடப்பா, அப்புறம் கர்நாடகாவில் பெங்களூர், மைசூர், கோலார், கேரளாவில் தேவிக்குளம், பீர்மேடு, இடுக்கி, மூணார், சபரிமலை, இவை அனைத்துமே தமிழர்களோட நிலங்கள் தான். அது மட்டும் இல்லை, ஆந்திராவில் கிருஷ்ணா நதி தண்ணியை நம்ம கொடுக்க மாட்டாங்க. கர்நாடகாவில் காவேரி பிரச்சனை, கேரளாவில் பெரியார் டேம் பிரச்சனை. இந்த பிரச்சனைகளும் கூட நம்ம நிலங்களை தாரை வார்த்து கொடுத்தனால தான் வந்துச்சு. சரி, இது போன்ற தமிழக நிலங்கள்லாம் களவாடுறாங்கல்ல, இதற்கு என்னதான் தீர்வு? இதை எப்படி தடுக்கிறது? இழந்த நிலங்களை எப்படி மீட்டெடுக்கிறது? இதற்கு தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மூல காரணம் என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். இதனுடைய மூல காரணம் என்னவா இருக்கும்? இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்களேன், மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கும் போது நம்ம தமிழ்நாட்டு நிலங்களை தாரை வார்த்து கொடுத்தது யாரு? ஆரியமும் திராவிடமும் தான். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா யூத பிராமணர்களும் அவங்களுக்கு அடியாள் வேலை பார்த்துட்டு இருந்த தெலுங்கர்களும் தான். இப்போ இந்த என்டே பூமி பிரச்சனையை கண்டு காணாமல் இருக்கிறதும் இந்த தெலுங்கர்கள் மற்றும் அவங்கள இயக்கிட்டு இருக்க இந்த பிராமணர்கள் தான். அதே போல் கேரளாவிலையும் மலையாளிகளை ஒட்டுமொத்தமாக ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறது ரெண்டு சமூகம் தான், நம்பூதிரிகளும் மற்றும் அவர்களுக்கு அடியாள் வேலை செஞ்சிட்டு இருக்க நாயர்களும் தான். இந்த நம்பூதிரி இனம் இருக்காங்கல்ல, இவங்க பியூர் யூத பிராமணர்கள். நல்ஊதிரி, நம்பூதிரி, ஊதர்கள்னா யூதர்கள். இந்த யூதர்கள் கையில தான் இப்போ கேரளாவும் இருக்கு. கேரளாவில் இப்போ மலையாளிகள்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, இவங்க எல்லாருமே ஒரு காலத்தில் தமிழர்களாக இருந்தவங்க தான். இப்போ இவங்க ஏன் மலையாளிகளாக இருக்காங்க? நம்ம ஏற்கனவே பாரிசாலன் அவர்களை பற்றின ஒரு விழியம் போட்டிருப்போம். அதில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம், அவர் வந்து கடப்பா வந்து தெலுங்கர்களுடையதுன்னு சொல்லியிருப்பார்.
அது கடப்பா பகுதி அப்படின்னு என்ன? தெலுங்கர். அது கடப்பா பகுதி அப்படின்னு என்ன? தெலுங்கர்.
ஆனால் அது முழுக்க முழுக்க தமிழர்களுடையதுன்னு சொல்லியிருப்போம். அந்த விழியத்தில் தான் இந்த தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் இவங்க எல்லாத்தையுமே திட்டமிட்டு உருவாக்குனது இந்த யூதர்கள் தான் சொல்லியிருப்போம். இவை அனைத்துமே மொழி வழி புதிய இனங்கள். அப்படிதாங்க இந்த சேர நாட்டு தமிழர்களை மலையாளிகளாக ஒரு புதிய இனமாக மாற்றியது இந்த நம்பூதிரிகள் தான். நீங்களே யோசிக்கலாம், எப்படி மைனாரிட்டியாக இருக்க யூத சமூகம் பெரும்பான்மையான தமிழர்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்க, எப்படி ஆட்சியை தமிழர்களிடமிருந்து கைப்பற்றினாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். இன்னும் ஏன் உலகம் முழுக்க எடுத்துக்கிட்டா கூட யூதர்கள் ரொம்பவே மைனாரிட்டி தான். அவ்வளோ சிறுபான்மையான மக்கள் எப்படி பெரும்பான்மையான சமூகத்தை ஆட்சி பண்ணுறாங்க? இப்போ இந்த இந்தியாவில் எடுத்துக்கோங்களேன், யூத பிராமணர்கள் சிறுபான்மையானவர்கள் தான். ஆனால் இவங்க இந்தியாவை எப்படி ஆட்சி செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு கீழே அவங்களுக்கு அடியாளா ஒரு சில இனங்களை வச்சுப்பாங்க. அதே போல தான் கேரளாவிலையும் நம்பூதிரிகள் என்னும் யூதர்கள் அவங்கள பாதுகாத்துக்கவும் அவங்களுக்கு ஒரு அடியாளாக உருவாக்கப்பட்ட இனம்தான் நாயர்கள். இந்த நாயர்களை எப்படி நம்ம உருவாக்குனாங்க?
யூதர்களை பொறுத்தவரையும் எப்பயுமே அவங்க இனத்தை கலப்படம் இல்லாமல் தூய்மையாக வச்சுப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு அடியாளாக தேவைப்படுதுல, அதுக்காகவே கலப்பினங்களை புதுசாக உருவாக்குவாங்க. அதுபோல் நம்பூதிரிகளுக்கு அடியாள் சமூகமான இந்த நாயர் சமூகத்தை எப்படி உருவாக்குனாங்கன்னா, குறிப்பிட்ட யூத ஆண்களை தமிழ் பெண்களுடன் சேர்த்து அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளை நாயர் இனங்களாக உருவாக்குனாங்க. பார்த்துக்கிட்டீங்களா? அவங்களுக்கு அடியாளாக இருக்கணும்னா கூட அவங்களுடைய பிளட் லைன் அங்கே இருக்கணும். இந்த நாயர்கள் பார்க்கறதுக்கு பூர்வக்குடி மாதிரி காமிச்சுப்பாங்க. ஆனால் அவங்க முழுக்க முழுக்க யூதர்களோட விசுவாசிகள். இப்போ நம்ம மேனன்னு சொல்கிறோம்ல, அவங்க எல்லாருமே நாயர்களில் அரசு குடிகள் தான். மேனன்னா மேலோன். இந்த நாயர் படைகளை வைத்து தான் மொத்த கேரளாவையுமே கைப்பற்றினாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ மலையாளிகளாக இருக்காங்கல்ல நம்ம தமிழர்கள், இவங்களை அவங்க எவ்வளோ கொடுமை தர்மம் பண்ணாங்க. தோல் சிலை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பூர்வ தமிழ் குடிகள் யாருமே இடுப்புக்கு மேலே ஆடையே போடக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க. அதையும் மீறி ரவிக்கை போடணும்னா அவங்களுடைய மார்பகங்களை அளவை வைத்து அதற்கு வரி கட்டணும்னு சொன்னாங்க. இந்த நாயர்களை வைத்து தான் மார்பகங்களை அளவெடுப்பாங்களாமா. இந்த நாயர் சமூகங்களுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா ஒழுக்கமற்ற வரலாறு தான் இருக்கும். கிட்டத்தட்ட நாய்களைப் போல ஒழுக்கமற்றவர்கள் தான் இவங்க. இந்த தோல் சீலை பிரச்சனையை கடுமையாக எதிர்த்து போராடியவர்கள் நாடார் சமூகமும் தமிழ் ஈழவர்களும் தான். கேரளாவில் வாழும் மலையாளிகளுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறோம், இந்த யூத நம்பூதிரிகள் பற்றியும் நாயர்கள் பற்றின வரலாறையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே மூல காரணம் யூத பிராமணர்களும் அவங்களுக்கு அடியாள் வேலை பார்த்துட்டு இருக்க கலப்பினங்களும் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சிறுபான்மையாக இருக்க அந்த யூத பிராமணர்கள் ஆட்சியை கைப்பற்றி நம்மளை கட்டுப்படுத்துவதற்கான முக்கியமான காரணம் அவங்களுக்கு அடியாள் வேலை பார்த்துட்டு இருக்க இந்த கலப்பு இனங்கள் தான். இன்னும் ஏன் இலங்கையே தமிழர்களுடையது தான். ஆனால் இப்போ அது கலப்பினமான சிங்களர்கள் கையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கச்சத்தீவு இருக்குல்ல, நம்மளுடைய இந்த தீவை சிங்களர்கள்கிட்ட இப்போ கொடுத்துட்டாங்க. அதனால் இப்போ என்ன நடக்குது, நம்ம தமிழக மீனவர்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. இந்த தீவை கொடுத்தவங்க தான் நாங்கள் தீவை மீட்டு தரோம்னு ஆட்சியில் உட்காந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்க மட்டும் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சிருந்தாலும் பண்ணியிருக்கலாம், இவங்களும் பண்ண மாட்டாங்க. இப்போ புரியுதா தமிழர்களே, ஏன் ஐந்தாம் தமிழர் சங்கம் பாரிசாலன் அவர்கள் கலப்பினத்தை பற்றி பேசும்போது கடுமையாக எதிர்த்தோன்றது உங்களுக்கு இப்போ புரியும். தமிழர்கள் வீழ்ந்ததுக்கான முக்கியமான காரணம் இந்த இனக்கலப்பு. இப்போ எப்படி யூத ஆண்களை தமிழ் பெண்களுடன் கலப்பு பண்ணி நாயர்களை உருவாக்குனாங்க, இது போன்ற இனக்கலப்புகள் செஞ்சு தமிழர்களை வீழ்த்தியது பாரிசாலன் அவர்களுக்கும் நல்லா தெரியும், இந்த திராவிடர்களுக்கும் நல்லா தெரியும், மற்றும் இந்த இனக்கலப்பை ஆதரித்து பேசுகிற அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் நல்லாவே தெரியும். தமிழர்கள் அனைவரும் தமிழர்களுக்குள்ள திருமணம் செஞ்சுக்கலாம், அது தவறே இல்லை. சூழ்நிலைகளால் ஒரு சிலர் கலப்பு திருமணம் செஞ்சிருப்பாங்க. அவர்களுக்கு பிறந்தவர்களும் கூட தமிழர்களை ஆளணும்னு நினைக்கவே கூடாது. தமிழ்நாட்டை ஆள நினைப்பவர்கள் தூய தமிழர்களாக இருக்கணும். தூய தமிழனாக இருந்தால் மட்டும் பத்தாது, அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல கூட எந்த ஒரு தவறும் செய்யாத ஒழுக்கமிக்கவர்களாக தான் இருக்கணும். இல்லைப்பா பர்சனல் லைஃப்லாம் பார்க்கக்கூடாது, பொது வாழ்க்கை வேற குடும்ப வாழ்க்கை வேறன்னு நினச்சோன்னா அப்புறம் இந்த ஈவேரா, கருணாநிதி, ஸ்டாலின், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்களை போன்ற யோகியவான்கள் தான் நம்மளை ஆட்சி செய்வாங்க, பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த என்டே பூமி விடயத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகளுடைய மூல காரணம் யூத பிராமணர்களும் அவர்களால் உருவாக்கப்பட்ட கலப்பினங்களும் தான். இப்போ ஆட்சி செஞ்சிட்டு இருக்க பினராயி விஜயன் அவர்களை கூட ஈழவ சமுதாயத்தை சார்ந்தவன் தான் சொல்லுவாங்க. ஆனால் இவரும் கூட இந்த யூத பிராமணரின் அடியால் தான். ஆட்சியில் இவங்க எல்லாரையும் உட்கார வச்சுக்கிட்டு நம்ம போராடிக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரையும் போராடிக்கிட்டே தான் இருப்போம். ஆட்சி தமிழர்களுடைய கையில் வரணும், தூய ஒழுக்கமுடைய தமிழர்களின் கையில் வரணும். அப்படி வந்துச்சுன்னா இப்போ இவங்க எப்படி சர்வே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலங்கள்லாம் எடுத்துக்கிறாங்க. அதே போல் நாம் இழந்த நிலங்களை நம்ம மீட்டு எடுத்துரும். அது வரையும் மக்களை விழிப்புணர்வாக்கணும். நம்ம எப்படி வீழ்ந்தோன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் மீண்டும் இதே போல் வீழ மாட்டோம். இந்த மாதிரியான செய்திகளை பார்த்து மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் மக்கள் திசை திருப்புறதுக்காக இந்த ரஃபேல் வாட்ச் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு சைடுமே இந்த ஆரியமும் திராவிடமும் மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த வாட்சை பற்றி பேசி என்ன பண்ண போகிறாங்க? ஜெயிலில் போட போகிறாங்களா? சும்மா கொஞ்ச நாள் கான்ட்ரவர்சி ஆகிறதுக்காகவே இந்த மாதிரியான செய்திகளை போட்டுட்ருக்காங்க. ஆனால் இதுலேருந்து ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் ஆரம்பிச்சிருச்சு. தமிழர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் தான் நேரம் சரியில்லை போல. அதனால தான் வாட்சை வச்சு வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.